உழவன் வாழட்டும், பூமியில் உணவு உற்பத்தி பெருகட்டும். இப்போ பாருங்கள், இன்று வந்து ஊர்லேருந்து தங்கச்சி பசங்கள்லாம் வந்திருக்காங்க, தம்பி பசங்கள்லாம் வந்திருக்காங்க.
தண்ணி கட்சிட்டுல
எல்லாரும் பார்த்தா அது பாருங்க, நீங்களாம் இதை ரசிங்களேன். ஒரு குழந்தைங்க இயற்கையோட சேத்துல எப்படி விளையாடுது பாருங்க. இது வந்து என்னென்னா ஒரு பள்ளம் மாதிரி வெட்டி தண்ணி இருக்கு. ம மோட்ரு போட்டு விட்டு குளிக்கலான்றதுக்காக பண்ணால் கரண்ட்டு கட் ஆகிடுச்சு. க பவர் இல்லை. கிராமத்துங்களில் பவர் ப்ராப்ளம் நிறைய வரும். அதனால் இருக்கிற சின்ன குட்டையில் குழந்தைங்க என்ன ஒரு ஆனந்தமாக என்ன மகிழ்ச்சியாக விளையாடுது பாருங்க. ஆ ஆ ஆ ஆ ஏய் புகழ, எப்படி இருக்குது குளியில் பாத்தியா? இந்த ஒரு மகிழ்ச்சியை பாருங்கள். உங்கள் குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டு வந்து இது மாதிரி மண்ணில் வந்து விளையாட விடணும். எவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இது பாருங்கள். எங்கள் பேத்தி பாருங்க, எங்கள் பேத்தி சிற்பிகா.
பெல்ட் அடிக்க போறேன்.
எப்படி இருக்குது சிற்பிகா?
நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்குதாடா செல்ல. ஆ டேய், என் மேலே சேர்த்து அடிச்சிடாதீங்கடா. ஆ ஆ ஆ என்ன பண்ண போகிறீங்க? என்ன இது பார்த்தீங்களா பசங்க அந் அந்த அந்த குட்டையில் அந்த சேத்துல ஐ ஏய் எப்படி விளையாடுறாங்க பார்த்தீங்களா? இது மாதிரி உங்கள் பிள்ளைங்களெல்லாம் கூட்டும் போய் இது மாதிரி வந்து மண்ணில் விளையாட வைங்க. சேற்று குளியல். இந்த என்ன பண்ணுறாங்க, நல்லா சேற்று குளியல் வந்து குளிக்கிறாங்க. ஆ குதிங்க, ஏய் பாத்ரா பல். ஆ ஏய் எங்கள் சிற்பியா பேத்தி. ஆ ம் ம் அது எல்லாரும் நல்லா குடிக்கிறாங்க, குளிக்கிறாங்க. தம்பி பசங்க, தங்கச்சி பசங்க எல்லாம் வந்து பேரன் பேத்தி எல்லாரும் ஒரு மகிழ்ச்சியாக நல்லா குளிக்கிறாங்க. இது மாதிரி இந்த குழந்தைங்க எவ்வளோ ஒரு மகிழ்ச்சி இருக்குது பார்த்தீங்களா? இந்த மகிழ்ச்சியெல்லாம் இது மாதிரி கிராமப்புறங்களில் வரணும். இது மாதிரி வந்து லீவுக்கெல்லாம் லீவுக்கு வந்துக்கிறாங்க. அதனால் நல்லா ஒரு மகிழ்ச்சியாக விளையாடுறாங்க. இதெல்லாம் உங்கள் பகுதியில் வந்து எங்கே கிராமங்கள் இருக்கோ அந்த பகுதிகளில் போய் இது மாதிரி நிலம் இது பாருங்கள். எங்களது அண்ணன் விவசாயம் அறுவடை பண்ணி முடிச்சிட்டாரு.
நவுந்துரு.
நெல் எடுத்துட்டார், வைக்கல் ஃபுல்லாக விட்டார். மழையில் நனைஞ்சு போச்சு, ஒன்றும் பண்ண முடியாது. எல்லாம் கட்டு கட்டாக போட்டு வச்சுருக்கிறார். மிஷினில் ஓட்டியும் எடுக்க முடியாமல் போயிடுச்சு. ஃபுல்லாக தண்ணி பாருங்கள், தண்ணி நிலத்துல எப்படி நிற்கிது பாருங்கள். நல்லா மழை, இப்போ நல்லா பருவகால மழை அப்படின்னு.
இருக்கு இதுவே.
ஆ ஏய் ஆ சூப்பராக ஆ ஆ சூப்பராக இருக்காம்மா. எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கா? டேய் சரி மேலே. ஆ பார்த்தீங்களா குழந்தைங்க சேரு சேத்து அடிச்சுக்கிட்டு பார்த்தீங்களா, வாரி ஒருத்தர் மேலே ஒருத்தர் சேறு அடிச்சுக்கிறாங்க. புரியுதா? ஒருத்தரோட ஒருத்தர் சேரு நல்லா மகிழ்ச்சியாக. ஏய் பார்த்தீங்களா, பட் பட்டணத்துலேருந்து வந்துக்கிறாங்க. அது எப்படி குதிக்கணும்னு கூட தெரியாதுங்க. வந்ததை தன்னை மறந்து அவங்க மகிழ்ச்சியாக விளையாடுறாங்க. ஆ குதிங்க.
ம் ரைட். பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு மகிழ்ச்சி பார்த்தீங்களா? அது மாதிரி நீங்களும் விளையாட வைங்க. இதெல்லாம் படிப்படியாக நாங்களும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறோம். அதனால் உங்களுடைய பிள்ளைகள்லாம் கூட இது மாதிரி லீவில் கொண்டு வந்து குழந்தைங்கள நல்லா விளையாட விடுங்க. உடம்பு நல்ல நோய் எதிர்ப்பு சத்து பாருங்கள். சேத்துல குழந்தைங்க எப்படி படுத்துங்கிறாங்க பாருங்கள், புரியுங்களா? செம ஜாலியாக விளையாடுறாங்க. இது இதுதான் விலை விலை மதிப்பில்லாத குழந்தைங்களுக்கு இன்பம் இதுதான். நீங்கள் எவ்வளோ பணம் செலவு பண்ணாலும் சரி, எவ்வளோ மகிழ்ச்சி குழந்தைங்களுக்கு காமிச்சாலும் இந்த இயற்கையில் இருக்கிற மகிழ்ச்சி கிடைக்காது. குழந்தைங்க எப்படி விளையாடுதுங்க பாருங்கள். நன்றி, மகிழ்ச்சி. பசித்தர் Mooligai Mahendran. இது மாதிரி குளியலுக்கெல்லாம் விரும்புனீங்கன்னா தொடர்பு கொள்ளுங்க. Eight nine three nine two three eight nine double two. பசித்தர் Mooligai Mahendran. நன்றி, மகிழ்ச்சி. இது எங்கே நடக்குது அப்படின்னா ராணிப்பேட்டை மாவட்டம். இது வந்து ஆற்காடு ஆரணிக்கு சென்ற திமிரி என்ற கிராமம். எங்களுடைய லேண்டு, விவசாய லேண்டு. இதுதான் பார்த்தீங்கன்னா.